அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் எப்படி எப்போவுமே இளமையோடு இருக்கலாங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். நிறைய பேருக்கு என்ன ஆசைன்னா முதுமையை வந்து தள்ளி போடணும். முதுமை வந்து இயற்கையானது, அதை கண்டிப்பாக நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் என்னன்னா அந்த முதுமையை தாமதப்படுத்த முடியும். முதல்ல வந்து முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு வயசு நூறு வயசு அதை கடந்தும் நிறைய பேர் வந்து வாழ்ந்தாங்க. ஆனால் இன்னைக்கு மரணம் அந்த ஒரு வயசு எந்த இதில் இருக்குன்னா அறுபது எழுபது எழுபதை தாண்டி போனாலே பெரிய விஷயமா இருக்கு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு அந்த வாழ்க்கை சூழ்நிலை அப்படி இருக்கு. அதாவது பொல்யூஷன் எல்லாமே வந்து சாப்பிட்ற உணவு பொல்யூட்டட் ஆயிடுச்சு, சுவாசிக்கிற காற்றும் பொல்யூட் ஆயிடுச்சு, எல்லா இடத்துலையும் வந்து கலப்படம் கலந்த விஷயங்கள் அதிகமாக நம்ம புழங்கிறதால நம்ம குடிக்கிற தண்ணி, சுவாசிக்கும் காற்று, இது எல்லாம் வந்து பிரச்சனைக்குரியதாக மாறிடுச்சு. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த உடல் வந்து நச்சுக்களை வந்து அதிகமாக சேகரிக்குது. இதனால நோய்கள் உருவாகுது, அதனால் மரணம் ஏற்படுது. பொதுவாக வந்து உடம்புல வந்து மறு உருவாக்கம் இருக்கும். அதாவது செல்கள் வந்து இறந்து போச்சுன்னா திருப்பி அந்த செல்கள் வந்து மறு உருவாக்கம் இருக்கும். அந்த மறு உருவாக்கம் செய்யறதே வந்து குறைஞ்சிருச்சு. அதனால தான் வந்து அதிக வயசு வந்து வாழறதே கிடையாது. ஒருத்தரோட பரிபூர்ணம் ஆயுள் வந்து நூற்றி இருபது வருஷம். அந்த மாதிரி நம்ம வாழறோம்னா கேட்டால் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ இதுதான் வாழ்க்கை, இதே பொல்யூஷனான ஒரு விஷயம் இருக்குது. அப்போ நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி எப்படி நம்மளோட வாழ்க்கையை அமைச்சிக்கணுங்கிறத கவனமாக இருக்கும். இன்னைக்கு வந்து ஸ்மோக்கிங், ட்ரிங்க்ஸு ரொம்ப சாதாரணமாக ஆயிடுச்சு, ட்ரக் கல்ச்சர் ஆயிடுச்சு. அப்போது கண்டிப்பாக வந்து ஸ்மோக்கிங்கு, ட்ரிங்க்ஸு இது எல்லாமே வந்து ஆயுளை வந்து குறைக்குது. அதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். வெளியிலேருந்து நம்ம சாப்பிட்ற உணவுகள் வந்து நச்சுக்களை உருவாக்குது. பல நோய்களுக்கு என்ன காரணம்னா தொண்ணூறு சதவீதம் நம்ம சாப்பிட்ற உணவு இது மாதிரி நம்ம வந்து டேஸ்ட்டுக்கான உணவை வந்து நோக்கி போயிடும். எது ஆரோக்கியமான உணவு அதை பற்றி யோசிக்கிறது கிடையாது. இன்னைக்கு நம்ம டேஸ்ட்டாக கிடைக்கிற உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸு, அதாவது மைதா ப்ராடக்ட்ஸு, ஸ்நாக்ஸு, கொறுக்கு தீனிகள், இதிலெல்லாம் வந்து அதிகப்படியான நச்சுத்தன்மைகள் இருக்குது. இதை யாரும் வந்து கவனிக்கிறதே கிடையாது. அதே போல் இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் தடிக்கு விழுந்தாலே பிரியாணி கடைகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி காஃபி ஷாப் வந்து வேற வேற பேரில் ரொம்ப அதிகமாக பரவி வந்துக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து நோய்களை உருவாக்கக்கூடியது. ஸோ தனிப்பட்ட முறையில் நம்ம என்ன பண்ணணும்னா இதை சாப்பிடாம இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிராய்லர் சிக்கன் வந்து ஒரு டேஸ்டான உணவுங்கிறத விட பாய்சனான உணவு, அதை கண்டிப்பாக ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதெல்லாம் வந்து தவிர்க்கணும். நான்வெஜ் சாப்பிடணும்னா நீங்கள் வீட்லேயே சாப்பிடலாம். முடிஞ்ச அளவுக்கு வெஜிடேரியன் டயட் வந்து ஃபாலோ பண்ணாவே நம்ம வந்து யங்காகவே இருக்கலாம்.
என்னன்னா உடம்புக்குள்ளேயும் ஃப்ரீ ரேடிக்கல் அப்படி ஒரு நச்சு வந்து உருவாகும். அந்த நச்சு என்ன பண்ணுதுன்னா முதுமை அடைவதை வந்து ரொம்ப விரைந்து செயல்பட வைக்குது. அந்த நச்சுக்கள் வந்து உருவாகுனா என்ன ஆகுனா செல் வந்து மறு உருவாக்கம் கிடையாது, இறந்து போன செல் வந்து திருப்பி புதுப்பிக்கிறது கிடையாது. அதனாலேயே வந்து முதுமை வந்து வருது. இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ங்கிற நச்சை வந்து எப்படி குறைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா vitamin C, vitamin E, beta carotene, carrot போன்ற உணவுகள் இருக்குல்ல, அது வந்து இந்த ஃப்ரீ ரேடிக்கலை வந்து ரொம்பவே குறைக்குது. ஸோ அது சார்ந்த உணவுகள் எடுத்துக்கிட்டால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஃப்ரீ ரேடிக்கல் உடம்புல உற்பத்தி ஆகுது. அதே நேரத்தில் இந்த ஃப்ரீ ரேடிக்கல் அழிக்கக்கூடிய ஹார்மோனும் நம்ம உடம்பு தான் உற்பத்தி ஆகுது. இதை வந்து சயின்டிஸ்ட் வந்து ரிசர்ச் பண்ணியே நம்ம சொல்லியிருக்காங்க. அது என்ன ஹார்மோன்? Melatonin hormone. அது யா யார் சுரக்கிறான்னா பீனியல் கிளாண்ட். பொதுவாக வந்து இந்த யோகா பண்ணுறவங்க, மிக முக்கியமாக தவ பயிற்சியில் இருக்கிறவங்க ரொம்ப யங்காகவே இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து கவனம் வந்து பீனியல் கிளாண்டை வச்சு அந்த இடத்துல சகஸ்ரார சக்கரா இருக்கும், அந்த இடத்துல கவனம் வச்சு அவங்க தவம் பண்ணும்போது அந்த பீனியல் கிளாண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஆக்டிவேட் ஆன பிறகு மெலட்டோனின் ஹார்மோன் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். அது வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸை குறைக்க ஆரம்பிக்க முடியும், இளமையை வந்து தக்க வைக்க முடியும். பொதுவாக நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறவங்க வந்து நாற்பது வயசுக்கு மேலே இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து ஒரு ஐம்பது வயசு ஆனாலும் கூட அவங்க இருபது முப்பது வயசுலேயே அவங்க அந்த ஸ்டாண்டர்ட்லேயே இருப்பாங்க. இதே எக்ஸசைஸே பண்ணாதவங்க ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருந்தாங்கன்னா அந்த வயசை விட ரொம்ப அதிகமான ஒரு தோற்றத்தை தான் அவங்க வந்து கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் வந்து நம்ம எக்ஸசைஸ்க்காக நம்ம செலவிடணும். வாக்கிங் போகலாம், யோகா பண்ணலாம், சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், முத்ராஸ் பண்ணலாம், தவ பயிற்சிகள் பண்ணலாம். கண்டிப்பாக இதுக்கான ஒரு நேரத்தை நீங்கள் ஒதுக்கி தான் ஆகணும். இல்லாட்டி ரொம்ப சீக்கிரமே முதுமை வருவதற்கான வாய்ப்புகள் நம்ம சூழ்நிலையில இருக்கு. ஸோ வாழ்க்கை முறை ரொம்ப ரொம்ப முக்கியம். காலையில் கரெக்டாக சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்கணும். அதே போல் நைட்டு ஒரு பத்து மணிக்காவது படுக்க போகணும். உறக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு உறக்கம் வந்து ரொம்ப எல்லாருக்குமே டிஸ்டர்ப் ஆகுது. ஏன்னா வந்து செல்ஃபோன் வந்த பிறகு என்ன ஆகுதுன்னா பத்து மணிக்கு தூங்க போகிறவன் அப்படி பன்னெண்டு ஒன்று ரெண்டு அப்படி போகுது. ஸோ இது வந்து ரொம்ப மைண்டு வந்து கண்ட்ரோல் தேவை. பத்து மணிக்கு நம்ம வந்து செல்லை வந்து சைலண்ட் போட்டு நம்ம தூங்க போயிடணும். நம்ம மனக்கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம். மனக்கட்டுப்பாடு இருந்தால் தான் இந்த மாதிரி முதுமை அடையதை நம்ம சீக்கிரமாக தடுக்க முடியும். இந்த மாதிரி உணவு பழக்கங்கள், அதே மாதிரி பேட் ஹேபிட்ஸு, ரொம்ப ஒபிசிட்டியாக இருக்கிறதும் மிகப்பெரிய பிரச்சனை தான். அப்போ எக்ஸசைஸ் வந்து பண்ணணும், இது எல்லாமே பண்ணணும். அதே போல் உடம்புக்குள்ள வந்து கில்லர் ஹார்மோன்ங்கிற விஷயம் வந்து செக்ரீட் ஆகுது. அது கில்லர் ஹார்மோன் எப்படி செக்ரீட் ஆகுதுன்னா, யார் செக்ரீட் பண்ணால் பிட்யூட்டரி கிளாண்ட். ஏன் அப்படி செக்ரீஷன் வருவதற்கான காரணம் என்னன்னா எமோஷ்னலாக இருக்குது. கோவப்படுறது, வருத்தப்படுறது, கவலைப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள், நெகட்டிவ் எமோஷன்ஸ் இருக்குல்ல, இந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ் வந்து அந்த கில்லர் ஹார்மோனை உற்பத்தி பண்ணுது. அந்த கில்லர் ஹார்மோன் அந்த பேரே பார்த்தீங்கன்னா அது எதை கொடுக்குதுன்னா தைராய்டு பிரச்சனையை உண்டாக்குது. அப்போ டோட்டல் சிஸ்டத்தையும் வந்து பாதிக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை பாதிக்குது. இந்த மெலட்டோனின் ஹார்மோன் வந்து அதிகமாக உற்பத்தி ஆனால் நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும், ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் நச்சுக்களை வந்து குறைக்கும், இதயத்தை இருதயத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கும். அந்த அளவுக்கு மெலோட்டின் ஹார்மோனை நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். இந்த கில்லர் ஹார்மோனை அதிகமாக உடம்புல செக்ரீட் ஆகாமல் நம்ம தான் தடுக்கணும். நம்ம கையில் தான் எல்லாமே இருக்குது. நம்ம வாழ்க்கை வந்து நல்லா இருக்கிறதும் சரியில்லாமல் போகிறதுக்கும் நாம தான் முழுக்க முழுக்க காரணம். அதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிட்டு இந்த சூழ்நிலை இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி சரியான வாழ்க்கை முறையை நம்ம வாழ்ந்தாலே நம்ம வந்து முதுமை அடையிறதை ரொம்ப ஈஸியாக தடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.